சேனலை பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்கும் காலை வணக்கம். எப்பவும் போல என்னோட ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட், சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன் ஓப்பன்ல இருக்கு, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வெறும் யூடியூப் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் எக்ஸ் மூணுத்துலயும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எதை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்ட்டுன்னு, ஏன்னா இப்ப நான் வந்து ரொம்ப அரசியல் ஆர்வமாக இருக்கிறேன் இந்த 2026 தேர்தல் ஓட்டி. ஸோ எதை பத்தி பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, என்னடா விலைவாசிலாம் இப்படி கூடி போயிருக்கே, ஒரு பால் பாக்கெட் விலையே இப்படி விற்கிது, கறிகாய் விலையே இப்படி விற்கிது, ஸ்கூல் ஃபீஸ் ஒரு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரெண்டு கான்செப்ட் எனக்கு வந்து மைண்ட்ல வந்தது. Green revolution and white revolution, பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி. இது ரெண்டுத்தை பத்தியும் தான் எனக்கு வந்து உடனே வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ இந்த ரெண்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டாபிக்காக பேச போறோம். கிரீன் அண்ட் ஒயிட் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி. இதை பத்தி பேசுறதுக்கு என்னோட இப்ப இணைஞ்சிருக்காங்க ஐயா ஷேக் தாவூத் அவர்கள், தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர். ஐயா காலை வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இந்த green revolution and white revolution இத பத்தி பேசிக்கா மக்களுக்கு பெருசா ஐடியா இருக்காது. சோ இது என்ன, இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்ன்றத ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க ஐயா.
இந்த கிரீன் ரெவல்யூஷனுங்கிறது என்ன அப்படின்னா பசுமை புரட்சி. பசுமை புரட்சி அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா விவசாயம் தான்.
ம்
இந்த வெண்மை புரட்சிங்கிறது அதுவும் விவசாயத்தை சார்ந்ததுதான், விவசாய மக்களை சார்ந்ததுதான்.
ம் ம்
பால் வளத்தை தான் வெண்மை புரட்சிங்கிறது.
வெண்மை புரட்சின்றாங்க. ஓகே. ஆ ம்
அப்ப இந்த பசுமை புரட்சி சரியாக இருந்தா உங்களுக்கு விலைவாசிகள் எல்லாமே, அதாவது வந்து உணவு பொருள்களுடைய விலைவாசிகள் எல்லாமே குறைவாக இருக்கும்.
ம் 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 ம்
உங்களுக்கு வேண்டியது எல்லாமே குறைந்த விலையில உங்களுக்கு கிடைக்கும். ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய சூழலை நிர்ணயிக்கிறது இந்த வெண்மை புரட்சியை, பசுமை புரட்சியை.
ம் ம் சோ அத்தியாவசிய பொருள்கள் விலை கம்மியாகுங்கிறீங்க இந்த வெண்மை புரட்சி பசுமை புரட்சினால.
இது இருந்தா தான் அந்த நாடு.
ம் ம்
இப்ப நீங்க சாதாரணமா எப்படி எடுத்துக்கோங்க, இப்ப நம்ம ரொம்ப முன்னேறிட்டோம்.
சொல்லுங்க. ஆமா.
எப்படி முன்னேறி இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டீசல் காரு பெட்ரோல் கார் எல்லாம் போய் கரண்ட் ஸ்கூட்டரு கரண்ட் காரு வருது.
ம் ஆமா, ஸ்டேட் ஆஃப் டெக்னாலஜில ரொம்ப முன்னேறி இருக்கும்.
அது ரொம்ப, அதாவது நம்ம மாத்திரம் இல்ல, உலகமே முன்னேறிக்கிட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இப்ப டீசல் பெட்ரோலும் நீங்க வாங்க இறக்குமதி பண்ண வேண்டிய வேலை இருக்காது.
ம்
இப்ப நம்மளுடைய முழு கவனமும் இந்தியாவுடைய பொருளாதாரம் முழுவதும் அதிக அளவுல எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இறக்குமதிக்கு தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ம். சரி.
அப்ப இந்த இறக்குமதிக்கு போறது எதுக்கு போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் தான் போகுது.
ம். ஆமா
ஏன்னா நிறைய நம்ம ஊர்ல அது இல்லாததுனால நம்ம இறக்குமதி பண்ணி அதை செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப இந்த இறக்குமதி பெட்ரோலும் டீசலும் உற்பத்தி பண்ணக்கூடிய நாடுகள் செல்வ செழிப்புல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அங்க விவசாயம் கிடையாது.
ஆமா, இல்ல.
அங்க வெண்மை புரட்சி இல்ல, பசுமை புரட்சி இல்ல.
ஆமா, ஒபெக் கண்ட்ரீஸ்ல இல்ல.
இல்ல. அப்ப வெண்மை புரட்சியும் பசுமை புரட்சியும் இல்லாத நாடுகள் பெரிய பெரிய பணக்கார நாடுகளாக கான்கிரீட் செங்கல்னு சொல்லக்கூடிய என்ன சொல்றது அப்படின்னு கேட்டா கான்கிரீட்டுடைய காடுகளாக, அதாவது சிமெண்ட் காடுகளாக, பில்டிங் நிறைந்த காடுகளாக, மரம் செடி கொடி விவசாயமே இல்லாம எல்லா பக்கமும் 100 மாடி 200 மாடி 300 மாடின்னு பெரிய பெரிய
ஆமா. ம். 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 ஆமா ஆமா, கடலுக்கு கீழே மேல எல்லா வகையிலுமே
எல்லாமே கட்டி பெரிய பெரிய பில்டிங்குகளை கட்டி அதை பார்க்கறதுக்கு உலகத்துல இருந்தெல்லாம் ஆளுகள் அங்கே போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா. ஆமா, டூரிசம் டெவலப்மெண்ட். ஆமா.
அங்க விவசாயம் சோத்துக்கு வழி கிடையாது.
இல்ல இல்ல.
அப்ப பசுமை புரட்சி இருந்தாதான் சோறு அங்கே.
ஆமா.
அப்ப அந்த ஊர்ல பொருளாதாரம் தன்னிறைவு பெற்றிருக்காண்டா இல்ல.
ம். ம். ம்.
ஆனா இருக்கு. எப்படி இருக்கு?
ம்.
அவங்கள்ட்ட இந்த ஆயில் ப்ரொடக்ஷன் அங்க இருக்கிறதுனால, பெட்ரோல் டீசல் அங்க
ஆமா, பெட்ரோல், குரூட் ஆயில் எல்லாமே, தங்கம் எல்லாமே இருக்கு அவங்க கிட்ட.
இருக்கிறதுனால அவங்க அதை வித்து அவங்க வாழ்க்கையை ஓட்டுறாங்க.
ஆமா.
பாலைவனத்துல சோலைவனமாக மாத்திக்கிட்டு இருக்காங்க காசு செலவு பண்ணி.
ம். ம். ஆமா, கண்டிப்பா. ஆமா.
ஆனா இறைவனுடைய அருளால் நம்ம ஊரு வந்து காட்ஸ் ஹெவன் சொல்லுவாங்க.
ம். ம்.
கேரளாவெல்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஆமா, காட்ஸ் ஹெவன். ஆமா.
காட்ஸ் ஹெவன் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா மலைகளும் பசுமை நிறைந்த காடுகளும் நிறைந்த பூமி.
ம். ஆமா.
விவசாயத்துக்கு இங்க பஞ்சமே இல்ல.
இல்ல, பஞ்சம் இல்ல,
உணவுப் பொருள்களுக்கு நமக்கு பஞ்சமே கிடையாது. வாழ்நாள் பூரா நீங்க விவசாயம் பண்ணி சாப்பிடலாம்.
ம். ஆமா.
அப்ப இங்க யார ஊக்குவிக்கணும்?
விவசாயிகளை தான் ஊக்குவிக்கணும்.
விவசாயிகளை நீங்க ஊக்குவிக்கணும். நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இன்னும் கொஞ்ச காலத்துல, கொஞ்ச காலம்னு சொன்னா எனக்கு பார்க்க இன்னும் ஒரு 20 வருஷம் கூட தாங்காது.
ம். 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 ம்.
இந்த 20 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு பெட்ரோலே தேவை இருக்காது.
ம்.
அந்த நாடுகள் எல்லாம் சோத்துக்கு என்ன செய்யணும் அவங்க தான் இனி யோசிக்கணும்.
ம். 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 ம்.
யாரெல்லாம் இப்ப பெரிய பெரிய பணக்காரர்களாக, கோடீஸ்வர நாடுகளாக பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அதை பராமரிக்க முடியாத.
ம். ம். ஆமா. ஆமா.
அப்புறம் என்ன காரணம்னா மக்கள் அங்க வாழ முடியாது, சோறு இருக்காது.
ம். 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 ம்.
அங்க பெட்ரோல் நீங்க இறக்குமதி செய்யலைன்னா பல வெளிநாடுகள் பெட்ரோல் வேணா, நாங்க கரண்ட் பேட்டரி கார்கள்ல பயணம் பண்ணிச்சுக்குவோம் அப்படிங்கிற நிலை டெக்னாலஜி மாறிடுச்சுன்னு சொன்னா அங்க என்ன ஆகும்?
ஆமா. ம். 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 ஆமா. கண்டிப்பா. ம்.
அவங்க எல்லாருக்கும் வருமானம் இருக்காது.
ஆமா, அவங்க எக்கானமி டவுன் ஆகும்.
அவங்க எக்கானமி டவுன் ஆகி முதல்ல அவங்க எப்படி இருந்தாங்களோ பிச்சை எடுத்துக்கிட்டு அந்த நிலைக்கு போயிருவாங்க.
ம். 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 ம்.
அப்ப யார் நல்லா இருப்பா? நம்ம தான் நல்லா இருப்போம், இந்தியா தான் நல்லா இருக்கும், நம்ம ஊரு தான் நல்லா இருக்கும். இப்ப நம்ம ஊர்ல நீங்க விவசாயத்தை முன்னேற்பாடாட எடுக்கணும். எதுக்குன்னா இப்ப நம்ம ஊர்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் எதை நோக்கி படிச்சு போய்கிட்டு இருக்கு? டெக்னாலஜியை நோக்கி படிச்சு போய்கிட்டு இருக்கு, வெளிநாட்டுல வேலை தேடி போய்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
இப்ப இந்த மக்கள் எல்லாம் அங்க போய் சம்பாரிச்சு வந்தாதான் சாப்பிட முடியும்னு எல்லாரும் அதை நோக்கி போறோம்.
ஆமா.
நம்ம ஊர் விவசாயத்தை நம்ம கவனிக்கல.
கண்டிப்பா.
என்ன கவனிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பசுமை புரட்சியை பத்தி பேசணும்னு சொன்னா தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு 45,000 கோடி தனி பட்ஜெட்.
ஆமா ஆமா, ஒதுக்கி இருக்காங்க.
ஆமா, தனி பட்ஜெட் இந்த 4 வருஷமா போடுறாங்க.
45,600 கோடி ஆமா ஆமா ஆமா.
சரி, இது விவசாய மக்களை சென்றடையுதான்னு சொன்னா சென்றடையல.
எப்படி சொல்றீங்க? நிறைய மானியம் கொடுக்கறாங்கல்ல.
இந்த மானியங்கள் எல்லாமே ஊழலுக்கு வழிவகுக்குது.
ம் ம்
என்ன அப்படின்னா உரத்துக்கு மானியம் யாருக்கு?
ஆமா.
இந்த உரத்தை தான் வாங்கணும்னு உர கம்பெனிக்கு அந்த மானியம் போய் சேர்ந்துரும். சரி, அந்த உரம் நல்லா இருக்கான்னா நல்லா இல்ல.
ம் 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 ஆமா.
அதே மாதிரி சொட்டு நீர் பாசானம், அதுக்கு உள்ள பைப்பு, அந்த பைப்புக்கு மானியம்.
ம் ம் ஆமா, எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குது இல்லையா? ஆ.
நேரடியாக நீங்க வாங்கினா 50 ரூபாய்க்கு கிடைக்கிற பைப்பு மானியத்துல வாங்கினா 125 ரூபாய் ஆயிரும்.
ம் ம் ஓ.
125 ரூபாய்க்கு மானியம் போக அவங்க கொடுப்பாங்க 100 ரூபாய்க்கு.
ம் ம்
அந்த பைப்பு 2 வருஷம் 1 வருஷத்துக்கு கூட வராது, உழைக்காது.
உழைக்காது. ஆ ஆ ஆ.
ஆனா நீங்க நேரடியா 50 ரூபாய் கொடுத்து வாங்குற பைப்பு நல்லா இருக்கும், அப்ப இப்ப இந்த மானியங்களை எல்லாம் அதே மாதிரி தார்பாய், அதே மாதிரி எல்லா பொருள்களையும் விவசாயத்துக்கான இடுபொருள்கள், அதுக்கான அந்த உரங்கள்ல இருந்து எல்லா இடுபொருள்களுக்கும் மானியம் இருக்கு.
நல்லா உழைக்குது. ஆ ஆ. ம். ஆமா. ம். ஆ ஆ. ம் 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 ம்.
இந்த மானியம் பூரா யாருக்கு போகுதுன்னா ஊழலுக்கும் வியாபாரிகளுக்கும் போகுது. வியாபாரிகளை ஊக்குவிக்கிறது.
அப்ப நீங்க எப்படி சொல்ல வரீங்கன்னா, அந்த மானியம் வந்து அந்த கம்பெனிங்களுக்கு போய் சேருது, அந்த குடுக்குற கம்பெனிங்களுக்கு போய் சேருது தவிர விவசாயிங்களுக்கு போய் சேரல.
விவசாயிங்களுக்கு போய் சேர்ற மாதிரி பேசப்படுது.
ஆ ஆ.
ஒரு கற்பனை பிம்பம் அங்க உருவாயிருக்கு.
ம் ம்.
அது விவசாயிகளுக்கு போய் சேரல,
அந்த ப்ராடக்ட சப்ளை பண்ற கம்பெனிங்களுக்கு போய் சேர்றதுங்கிறீங்க.
கண்டிப்பாக போய் சேருது.
அப்ப இந்த வந்து நெல்லுக்கு அந்த கொள்முதல் ரேட்டு குடுக்குற அந்த 2350 ரூபாய் யாருக்கு போய் சேருது?
இந்த 2350 ரூபா தான் அவங்களுக்கு போய் சேரும்.
ஆ
இதே வந்து ஒடிசாவுல நீங்க பாத்தீங்கன்னா 3050 ரூபா கொடுக்குறாங்க
ஆ ஆ. 3100ல இருந்து 3050 ரூபா குடுக்குறாங்க ஒரிசால.
ஒடிசாவுல.
ஆமா, சத்தீஸ்கர்லயும் அதுதான் குடுக்குறாங்கன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி அங்கேயும் அதிகம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ.
அதே மாதிரி தெலுங்கானாவுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் 15,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் நெல்லுக்கு நேரடியாக அந்த விவசாயியுடைய கணக்கிலே வர வைக்கிறாங்க.
ம் ம். ஓ, அவங்க அக்கௌண்ட்ல போட்டுடுறாங்க.
ஆமா, அக்கௌண்ட்லயே போட்டுறாங்க.
ஆ.
இப்ப நம்ம ஊரை பொறுத்தவரையும் 1,55,000 விவசாயிகள் இருக்காங்க.
ம் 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 ம்
45,000 மானியம்.
ஆமா.
இவங்களுக்கு நீங்க நேரடியாகவே இந்த 1,55,000 விவசாயிக்கு கணக்குல இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்.
சொல்றீங்க.
அதுக்கு மேலையும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா அரசு கணக்குல எடுத்திருக்கிறது 1,55,000 விவசாயிகள்.
விவசாயிங்கன்னு எடுத்திருக்காங்க.
ஆமா, இந்த விவசாயிகளுக்கு இந்த 45,000 கோடி, 45,000
ஆமா, ஒதுக்குன பட்ஜெட். ஆமா.
இந்த இத நேரடியாக 25,000 மேனிக்கு அவங்க அக்கௌண்ட்ல கொடுத்தாலே மானியமே வேணாம்.
மானியமே வேணாம். அவங்க அக்கௌண்ட்டுக்கு 25,000 ரூபாய்.
ஒவ்வொரு விவசாயிகளுக்கு நேரடியாக 25,000 கொடுத்தாலே 30,000 கோடி தான் ஆகும்.
கொடுத்தாலே
அப்பவும் 15,000 கோடி மிச்சம் இருக்கும்.
மிச்ச விஷயத்துக்கெல்லாம் அப்ப அதை செலவழிக்கலாம்.
செலவிடலாம். அப்ப இந்த விவசாயிகளை நீங்க அதே மாதிரி வேற வேற விஷயங்களுக்கும் நீங்க விவசாயிகளுக்கு இந்த பணங்களை பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கு ரொம்ப ஊக்கமாக விவசாயிகள் வந்துருவாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் காலேஜஸ், அதாவது விவசாய கல்வியை ஊக்குவிக்கணும், மாணவர்களை ஊக்குவிக்கணும்.
ஆமா,
எது நிரந்தரம்? உணவு பொருள் தயாரிக்கிறது தான் நிரந்தரம்.
நிரந்தரம். கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வந்து நான் அதுக்காகத்தான் உங்களுக்கு முன்னக்கூடியே நீங்க மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக டெக்னாலஜியை பத்தி சொல்லி ஆமா, மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக.
இங்க வரீங்க. கண்டிப்பா. இல்ல, நீங்க டெக்னாலஜி படிச்சிருந்தா எது படிச்சிருந்தாலும் கடைசியில உங்களுக்கு பசிக்க தான் போகுது, நீங்க சாப்பிட தான் போறீங்க. அப்போ உணவு உற்பத்தி நீங்க சொல்ற மாதிரி அதிகரிச்சா தானே விலையும் கம்மியாகும்.
அப்ப இவங்க எல்லாம் வாழ்ந்தா தானே டெக்னாலஜியை பத்தி படிக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப மாணவர்கள் படிப்பதற்கும் மக்கள் வாழ்வதற்கும் உணவு அத்தியாவசியம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்ப உணவுப் பொருள், அதுலயும் தரமான உணவுகளை தரக்கூடிய விவசாயிகள் நமக்கு வேணும். அப்ப விவசாயத்தை ஊக்குவிக்கணும்னா பசுமை புரட்சி ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அப்ப இந்த பசுமை புரட்சி 45,000 கோடியை நீங்க நேரடியா 1,55,000 விவசாயிகளுக்கு கொடுத்துட்டீங்கன்னா விவசாயம் மிக செழிப்பாக இருக்கும், நமக்கு விலைவாசி குறைஞ்சிடும்.
செழிப்போம், கண்டிப்பா. குறையும்.
அதே மாதிரி நீங்க விவசாயிகளுக்கு நெல் கொள்முதலுக்கு அங்கெல்லாம் 3,500 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. நீங்க நம்ம முன்னிலையில வரணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கே நீங்க 3,500 ரூபாய் கொடுக்க கூடாது, 4,000 ரூபாய் கொடுக்க கூடாது. கொடுத்து விவசாயிகிட்ட இருந்து நெல்களை கொள்முதல் பண்ணுங்க, தானியங்களை கொள்முதல் பண்ணுங்க, பல வகை தானியங்களை உற்பத்தி.
பண்ணுங்க.
இந்த காசை நீங்க நேரடியா கொடுத்துட்டா அவங்க வந்து உற்பத்தியில முழுமையாக இறங்கிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு வருஷத்துல 25,000த்துல இருந்து 30,000 ரூபாய் நேரடியா எங்க கணக்குக்கே வருது.
இறங்கிருவாங்க. வருது. ஆமா ஆமா.
அப்ப நாங்க ஏன் போய் கையேந்த போறோம், விவசாயம் பண்றோம்.
ஆமா ஆமா.
அப்ப அதை வச்சு இடுபொருள் வாங்கி அவங்க விவசாயம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எதுக்கு வியாபாரிகளுக்கு மானியத்தை கொடுக்குறீங்க? எதுக்கு உரம் விற்கிறவனுக்கு மானியத்தை கொடுக்குறீங்க? எதுக்கு பைப்பு விற்கிறவனுக்கு மானியத்தை கொடுக்குறீங்க? அவனுங்களுக்கு மானியத்தை கொடுக்கறத விட நேரடியாக விவசாயிகளுக்கு பணத்தை கொடுத்துட்டா அவங்க வாங்கிட போறாங்க, மலிவு விலையில எல்லாமே கிடைக்கும், நல்ல தரமான பொருள்கள் கிடைக்கும்.
பொருளை.
இது பசுமை புரட்சியை ஊக்குவிக்கிறது.
ஊக்குவிக்கிறது.
சரி, வெண்மை புரட்சி.
ஆமா.
அப்ப இந்த வெண்மை புரட்சியை பத்தி பேசும்போது என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வெண்மை புரட்சியில ரொம்பவும் பின்தங்கி இருக்கோம் தமிழகம்.
எப்படி அதை சொல்றீங்க? ரொம்ப பின்தங்கி இருக்கணும்.
ஆவினை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்துலதான் ஓடிக்கிட்டு இருக்கு, லாபத்துல ஓடல.
ஆ ஆ ஆவின் 6000 கோடி இருக்குது இல்லையா வருஷத்துக்கு?
ஆமா, வருஷத்துக்கு அவங்களுடைய விற்று முதல் எவ்வளவு? 6000 கோடி.
ஆமா ஆமா.
இதே நேரத்துல குஜராத்தினுடைய அமுல், அவங்களுடைய விற்று கொள்முதல் வந்து 90,000 கோடியா இருக்கு.
ஆ ம். ஓ, அமுல். ஆமா ஆமா. ம். ரொம்ப பெரிய டிஃபரன்ஸா இருக்கு. ஆனா ரெண்டுமே பால் கம்பெனி தானே?
அது ரெண்டுமே பால் கம்பெனி.
ஆமா,
90,000 கோடிக்கு அவங்களுக்கு வித்து முதல் இருக்கு, 6000 கோடி தான் இருக்கு.
கண்டிப்பா. ஏன் அவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு பேர்த்துக்கும்?
என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அங்கே வெண்மை புரட்சியை கொண்டு வந்தவர் டாக்டர் வர்கீஸ்.
ஆ
அவர் இல்ல, நோமோர், அவர் நல்ல மனிதர்.
ஆமா ஆமா. அவர் இல்ல. ஆமா, இப்பதான் சமீபத்துலதான் இறந்தாரு.
ஆமா, இறந்துட்டாரு.
ஆமா ஆமா.
அவர் தான் இங்க குஜராத்ல வெண்மை, அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா, ஆனந்த் மில்க் யூனியன் சொல்லிட்டு ஒரு யூனியனை உருவாக்கி இருக்காரு.
ம் ம். கோஆபரேட்டிவ் சொசைட்டி தான் அதுவும்.
அதுவும் கோஆபரேட்டிவ் சொசைட்டி தான்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஆனந்த் மில்க் யூனியன் தான் இந்த அமுல்.
அமுல் அது ஷார்ட் ஃபார்ம் தான் அமுல்.
அமுலுங்கிறது.
ஆமா.
அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, விவசாயிகளை பூரா அதுல சேர்ஹோல்டரா கொண்டு வந்திருக்காரு.
சரி, யார் யார் பால் உற்பத்தி பண்ற விவசாயிங்க எல்லாருமே, யார் யார் பால் உற்பத்தி பண்றாங்களோ? ஆ ஆ
மாவட்டம் தோறும் பால் உற்பத்தி பண்றவங்களுடைய சங்கம் இருக்கு அவங்களுக்கு.
ஓகே. ஆ
அவங்க தான் அந்த பாலுக்கு உரிமையாளர்கள்.
சரி.
அவங்க அந்த பாலை விற்பாங்க.
ம்
அந்த பால்ல கிடந்து கிடைக்கக்கூடிய பல வெரைட்டிகளா, அதாவது கிரீம் எடுத்த பால், கிரீமோட உள்ள பால், ஆமா, எல்லாமே தயார் பண்ணுவாங்க.
ம். தயிர், ஆமா, எல்லாமே இருக்கு அமுல்ல. பை ப்ராடக்ட் ஐஸ்கிரீம் கூட இருக்கு அமுல்ல. ஆமா. ஆ
அந்தந்த மாவட்டத்திலையும் அவங்க அது சம்பந்தமான படித்தவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
நேரடியா சொசைட்டியை தேர்ந்தெடுக்குது, அவங்களே நடத்துறாங்க.
ஓ, இந்த சொசைட்டியை தேர்ந்தெடுக்குது. ஆ சரி.
அதுக்கு மேல அதை கொண்டு போறாங்க. இப்படி குஜராத் பூரா அவங்க கொண்டு வந்து உலக நாடுகளுக்கே ஏற்றுமதி பண்றாங்க.
ம் ம். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அதை உற்பத்தி பண்றவங்களே அதுக்கு விலைய வைக்கிறாங்க, அவங்களே மார்க்கெட்டிங்கும் பண்றாங்க.
ஆமா, நேரடியா. ஆமா, அதே நேரத்துல அவங்களுக்கு 100 ரூபா லாபம் கிடைச்சா 85 ரூபா விவசாயிகளுக்கு போகுது.
ம். ஆ ஆ
15 ரூபாய் தான் இவங்க அந்த சொசைட்டி செலவுகளுக்கு வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க.
அதுல வேலை செய்யறவங்களுக்கு சம்பளமா கொடுக்குறாங்க.
ஆனா அவங்க எப்படி இந்தியா ஃபுல்லா நல்ல டிஸ்ட்ரிபியூஷன் வச்சிருக்காங்களே, நம்ம ஆவின்னால அது முடியல, தமிழ்நாடு ஆவின்னால அது முடியலையே.
அவங்க இந்தியா ஃபுல்லா இல்ல, உலகம் பூரா விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ அமுல். ஆ ஆ ம்.
உலகம் பூரா விற்கிறாங்க. அவங்களுடைய விளம்பரம் பாருங்க, பெரிய பெரிய விளம்பரம் இருக்கு.
ஆமா, நிறைய விளம்பரம் இருக்கு அமுலுக்கு. ஆமா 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 ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு சின்ன குழந்தை, அது ரொம்ப அழகா பேசும்.
அழகா ஒரு புல்கா டாட் போட்ட ஒரு குழந்தை, அந்த சிம்பிளே வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க அமுலுக்கு. ஆமா
ஆமா, அது வந்து தங்கு தடை இல்லாம விற்பனை ஆகுது.
ஆமா ஆமா
ரொம்ப அதிக அளவுல விற்பனை ஆகுது. நாங்க 1,00,000 கோடி கிட்டத்தட்ட
ஆமா. நான் இல்ல சமீபத்துல கூட பார்த்தா ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டர்னே வச்சிருக்காங்க அமுலுக்கு தனியா.
வச்சிருக்காங்க.
R&D தனியா வச்சிருக்காங்க அமுலுக்கு.
ஆமா, எல்லாத்துக்கும் நேரடியாக அவங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்களே பண்றாங்க.
ம் ம்
அது வெண்மை புரட்சி
அப்ப கவர்மெண்ட் இன்டர்ஃபியரன்ஸ் அந்த சொசைட்டில இல்ல, ம்
கண்டிப்பா கிடையாது. அவங்க வந்து நேரடியாக விவசாயிகளை கொண்டு விவசாயிகளுக்காக விவசாயிகளே நடத்தக்கூடியதாக இருக்கு.
ம் ம் ம்
விவசாயி அங்க இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் 3 லட்சம் ரூபாய் மாசத்துக்கு சம்பாதிக்கிறாங்க.
ம் ம் பரவாயில்லையே, ரொம்ப பெரிய இருக்கே.
இங்க இருக்கிற விவசாயிகள் ஆவினுக்கு பால் ஊத்துறவன் 1.5 லட்சம் ரூபாய் கூட சம்பாதிக்கிறது இல்ல, நஷ்டத்துல போகுது.
விவசாயிங்களுக்கு நஷ்டத்துல போகுதுன்றாங்களே ஆவின்னு.
இப்ப நீங்க ஆவின் மாதிரி அதே முறையை நீங்க தமிழகத்துல அமுல் மாதிரி அதே முறையை நீங்க தமிழகத்துல உள்ள ஆவினுக்கு அடாப்ட் பண்ணீங்கன்னா, அதை சேர்த்துக்கிட்டீங்கன்னா, பண்ணுனா தமிழ்நாட்டினுடைய ஆவினுக்கு வருஷத்துக்கு 25,000 கோடி அரசுக்கு அந்த ஆவினுடைய அந்த சொசைட்டிக்கு வருமானம் வர வாய்ப்பு இருக்கு.
ம் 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 அமுல் மாதிரியே. ஆ ஆ ம் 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 சேர்த்து அதே மாதிரி பண்ணா ம் ம் லாபம் வரும், வருமானம் வரும். ஆ ஆ
14,000 பேருக்குடைய 14,000 கோடிக்கு வேலை வாய்ப்பு, மொத்த போக்குவரத்துக்கு வேலை இருக்கு அதுல.
ஓகே.
அதே மாதிரி விவசாயிகளுக்கு 3 லட்சம் 4 லட்சம் வருமானம் வரும், விலையும் குறைவாக கிடைக்கும்.
வருமானம் வரும். ம் ம் குறைவாகும் விலையும்.
இப்ப இந்த நேரத்துல இன்னொன்னையும் நீங்க ஞாபகப்படுத்தணும்.
ஆமா, சொல்லுங்க.
நந்தினிங்கிற ஒரு பால் வந்து இங்க நமக்கு வந்துகிட்டு இருக்கு இப்ப அதிக அளவுல. இது எங்க இருந்து வருதுன்னா கர்நாடகாவில இருந்து வருது.
ம் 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 நம்ம ஆவின் பாலுக்கும் நந்தினி பாலுக்கும், ஆமா நான் பாக்கெட் பாத்திருக்கேன், நானும் பாத்திருக்கேன். அப்ப அது நம்ம ஊரு பால் இல்லையா? அது
இல்ல, அது வந்து விலை குறைவாக இருக்கு.
ஓஹோ. ம்
இத உள்ள அனுமதிச்சது யாரு? ஆவின நீங்க டெவலப் பண்ணல, முழுக்க முழுக்க ஊழல்.
ஆமா ஆமா.
அந்த துறையில 5 அமைச்சர்கள் மாறி இருக்கிறாங்க.
ம் ஆமா, சமீபத்துல மாறி மாறி வராங்க இப்ப. ஆமா
ஆமா, நம்ம இப்ப பார்க்கும்போது அமுல் பார்க்கும்போது அமுல் நம்பர் 1ல இருக்கு.
ஆமா, அது கோஆபரேட்டிவ் சொசைட்டி தான்.
அதே நம்பர் 1ல பண்றாங்க, நல்ல லாபத்தோட பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பல வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க நம்பர் 1ல பண்ணிக்கிறாங்க. ஆமா, பல வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் நம்ம தமிழ்நாட்டுல அது வரல? அப்ப விவசாயத்திலையும் இங்க ஊழல் இருக்கு.
ம் அது
அரசு தலையீடு இருந்தாலே எல்லாத்திலையுமே ஊழல் தலைவிரிச்சு ஆடுது.
ம்
தமிழகத்துல
டாஸ்மார்க் மட்டும் இல்ல, பால்லயும் ஊழல், விவசாயத்திலயும் ஊழல். ம் ம் ம்
எல்லாத்திலயுமே ஊழல் இருக்கு. நீங்க பசுமை புரட்சி வந்தா தான் இங்க விலைவாசி குறையும், நம்ம வாழ முடியும்.
ம் ம்
அதுக்கு அரசாங்கம் வழிவிடணும்.
ம் ம் ம்
அரசாங்கம் விவசாயிகளை நம்பணும்.
ம் ம்
விவசாயிகளுக்கு நேரடியாக பணத்தை கொடுக்கணும்.
ம் ம்
கொடுத்தா தான் பசுமை புரட்சி இங்க வரும்.
ம்
விவசாயத்தை நோக்கி படித்தவர்கள், பண்பாளர்கள், கல்வியாளர்கள் தான் திரும்புவாங்க.
திரும்புவாங்க. ஆமா.
இல்லைன்னா திரும்ப மாட்டாங்க. விவசாயி எல்லாரும் தங்களுடைய இடங்களை வித்துட்டு பில்டிங் கட்டுறதுக்கு விற்கிறாங்க, பிளாட் போட்டு விற்கிறதுக்கு விற்கிறாங்க.
ம் கண்டிப்பா விக்கிறாங்க.
என்ன காரணம்னா விவசாயத்துல பெரிய வருமானம் இல்லை, அதனால எல்லாமே தரிசு காடுகளாக கிடக்கு.
ம் வருமானம் இல்ல. ம் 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 ம்
அப்ப அந்த நிலங்களை எல்லாம் செம்மைப்படுத்தி சீர்படுத்தி விவசாயம் பண்ணி விளைபொருள்களை, விவசாய விளைபொருள்களை கூட்டுனா இங்க விலைவாசி குறையும், நம்ம வாழ்க்கை தரமும் நல்லா இருக்கும்.
ம் குறையும். ம் ஆமா.
அதே போல அதே விவசாயிகளுக்கு கறவை மாடுகளை கொடுத்து அந்த சொசைட்டியும் அவர்களே நடத்தி அவர்களுக்கே லாபம் வர்ற மாதிரி ஆமா பண்ணினால் அதுலயும் அரசுக்கு பெரிய அளவுல வருமானம் வர்றதுக்கு வருஷத்துக்கு 25,000 கோடி
அமுல் பண்ற மாதிரி அதே மாதிரி ஏற்றுமதியும் கூடும் இல்லையா? இங்க இருந்து நீங்க வந்து ஏற்றுமதியும் பண்ணலாம், கூடும்,
ஏற்றுமதியும் கூடும், 25,000 கோடி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இப்படி நல்ல விஷயங்களை எல்லாம் அரசு கையில் எடுத்து செய்யறது இல்ல.
வாய்ப்பு இருக்கு. ஆமா. ம் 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 ம்
எல்லாத்துலயும் ஊழல், மக்களை வந்து கஷ்டத்துல வைக்கணுங்கிறது தான் அரசுனுடைய முழு முழு செயல்பாடுகளாக இருக்கு.
ம் ம் இருக்குது. ம்
அதனால இது அரசு கவனத்துல எடுத்து மாறணும்.
ம்.
இது இந்த நிலைகள் எல்லாம் மாற்றம் வரணும்னு சொன்னா
அப்ப மானியமே வேணாங்கிறீங்களா? ஃப்ரீ பீஸ் எங்களுக்கு வேணாங்கிறீங்க.
மானியத்தை நேரடியாக விவசாயிகளுக்கு கொடுக்கணும்.
ம் ம் ம்
நீங்க நாங்க வந்து மானியம் வேணாம், 45,600 கோடி மானியம் வேணாம்னு சொல்லல, விவசாய பட்ஜெட் வேணாம்னு நான் இதுல சொல்லல.
ம் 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 ம்.
அந்த மானிய தொகை யாருக்கானது?
விவசாயிகளுக்கானது. ம்
விவசாயிகளுக்கான. அதை ஏன் நீங்க வியாபாரிகளுக்கு கொண்டு போய் கொடுத்து உரம் விற்கிறவனுக்கும் பைப்பு விற்கிறவனுக்கும் ஒரு மத்த இடுபொருள்களை தயார் பண்ற கம்பெனிகளுக்கு ஏன் கொடுத்து கமிஷன் வாங்குறீங்க?
ம் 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 ம்.
அதை நேரடியாக விவசாயிகிட்ட கொடுத்துட்டா
உற்பத்தி பண்றவங்களுக்கு கொடுங்க. ம் ம்
அவங்க போய் என்ன உரம் வேணுமோ அதை வாங்கிக்குவாங்க. அந்த அதுக்கு நீங்க அவங்கள வந்து மேன்மை அடைய செஞ்சீங்கன்னா அது போதுமே, அது ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் நடக்குமே.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதை ஏன் நீங்க நடத்துறது இல்ல?
ம் ம்.
அப்ப அரசு இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்.
கண்டிப்பா.
இந்த மாற்றம் வரணும்னா விவசாயி ஆட்சிக்கு வரணும்.
ம். வரணும்.
அப்ப விவசாயி ஆட்சிக்கு வரணும்னா மு.க.
ம்.
ஸ்டாலின் என்ன விவசாயியா?
இல்ல, கிடையாது.
இல்ல விவசாயத்தை பத்தி தெரிஞ்சவரா?
இல்ல இல்ல.
கரும்பு காட்டுக்குள்ள போறதுக்கு காங்கிரீட் ரோடு போட்டுக்கிட்டு போனவரு.
ம் ம் ம்
அதனால இந்த ஆட்சி மாறி அதிமுக ஆட்சி வந்து புரட்சி தமிழர் சாதாரண விவசாயி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி வந்தா இந்த மாற்றங்கள் எல்லாம் வரும் என்பது என்னுடைய கருத்து.
ம் ம். ரொம்ப நன்றி ஐயா.